அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவோடு பேச்சுவார்த்தை நடத்தும் திமுக. தேமுதிக அதிமுக கூட்டணியில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணியோடு இவர்கள் போட்டியிட்டார்கள். இவர்களுக்கு ஐந்து தொகுதிகள் வழங்கப்பட்டது. அப்பொழுது இவர்களுக்கு ஒரு மாநிலங்களவை எம்பி சீட் தருவதாக எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இது பற்றி தெளிவான விளக்கம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி நாங்கள் அவ்வாறு கூறவில்லை என்று மட்டும் கூறியுள்ளார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாநிலங்களவை எம்பி சீட்டை தேமுதிகவிற்கு இந்த முறை வழங்குவார்கள் என அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் இந்த முறையும் மாநிலங்களவை எம்பி சீட்டை எடப்பாடி பழனிசாமி வழங்கவில்லை. அதற்கு பதிலாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவுள்ள மாநிலங்களவை எம்பி தேர்தலின் பொழுது தேமுதிகவிற்கு ஒரு சீட்டை ஒதுக்குவோம் என்று அறிவித்துள்ளார்கள். இது தேமுதிகவிற்கு மிகப்பெரிய மன வலியையும் அதிருப்தியையும் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இனிமேலும் அதிமுக கூட்டணியில் தொடர வேண்டுமா? ஏற்கனவே நாம் தமிழகத்தில் ஒரு பெரிய கட்சி, வலிமையே இல்லாத தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஜி கே வாசனுக்கு ஒரு எம்பி பதவியை அதிமுக விட்டுக் கொடுத்தது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட ஒரு எம்பி பதவியை விட்டுக் கொடுத்தார்கள். நாம் தொடர்ந்து அவர்களோடு கூட்டணியில் இருந்து வருகிறோம், நமக்கு எம்பி சீட்டை தருகிறோம் என்று கூறிவிட்டு தர மறுக்கிறார்கள். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலும் கா காத்திருக்க சொல்லி வருகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? இனிமேலும் நாம் அதிமுக கூட்டணியில் தொடர்வது சரியில்லை என்ற முடிவில் தேமுதிகவின் பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்ட திமுக எ.வ. வேலுவின் மூலமாக பிரேமலதா விஜயகாந்தோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையின் போது சுதீஷ் அவர்களும் உடன் இருந்ததாக கூறப்படுகிறது. தேமுதிகவை எப்படியாவது திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் விரும்புவதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. ஒன்று, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் புதியதாக கட்சி தொடங்கியுள்ளார். அவருக்கு வசீகரமும் செல்வாக்கும் உள்ளது. அவர் ஒரு சினிமா நட்சத்திரம். எனவே அவர் செல்லும் இடமெல்லாம் கூட்டம் கூடும். அவரை சரி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு கமலஹாசனை பயன்படுத்திக் கொள்ளலாம். அவருக்கும் ரசிகர் பட்டாளம் உள்ளது. சினிமா நட்சத்திரம் என்பதனால் அவரை பார்க்கவும் கூட்டம் கூடும். அதே போன்று தேமுதிகவையும் வைத்துக் கொண்டால் விஜயகாந்தின் வாரிசாக அறியப்படக்கூடிய விஜயபிரபாகரனுக்கு நல்ல ஆதரவு உள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது விருதுநகர் தொகுதியில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைந்திருந்தார். எனவே அப்பகுதியில் இவர் சமூக வாக்கு கணிசமாக உள்ளது. இதனை டேக்கிள் செய்வதற்கு தேமுதிக தேவைப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் கருதுவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேமுதிகவை அப்படியே விட்டுவிட்டால் ஒன்று அதிமுக கூட்டணியில் இணைவார்கள் அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள். இது ரெண்டுமே திமுகவிற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். திமுக வெற்றி பெறும் என கூறப்பட்டாலும் கூட திமுகவின் பலம் இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் முதலமைச்சரின் விருப்பமாக இருக்கிறது. எனவே எப்படியாகிலும் தேமுதிகவையும் திமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட்டால் அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் போன்றவை பலவீனமாக்கப்படும். இதனை வைத்துக்கொண்டு மிக எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம் என திமுக தலைமை நம்புவதாக கூறப்படுகிறது. எனவேதான் எ.வ. வேலுவின் மூலமாக பிரேமலதா விஜயகாந்தோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. முதல் கட்ட பேச்சுவார்த்தையின் பொழுது தேமுதிக இரண்டு இலக்க தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும், ஆனால் திமுக தரப்பு முதல் கட்டமாக நான்கு தொகுதிகள் வரை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தேமுதிக வெற்றி பெறும் அணியில் இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு நல்லது. ஏனெனில் அவர்கள் தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறார்கள். அவர்கள் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தில் இருந்து வருகிறார்கள். வரும் தேர்தலிலும் அவர்கள் தோற்றுவிட்டால் மாநில கட்சி என்ற அங்கீகாரம் பறிபோகும், சின்னமும் பறிபோகும். வரும் தேர்தலில் அவர்கள் ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும், இல்லையேல் எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற வேண்டும். இது இரண்டும் நிகழ வேண்டும் என்றால் வெற்றி கூட்டணியில் இடம்பெற வேண்டும். எனவேதான் அவர்கள் பத்து தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறப்படுகிறது. திமுக தரப்பு பத்து தொகுதிகளை தேமுதிகவிற்கு ஒதுக்குமா என்பது கேள்விக்குறிதான். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் அது சரி செய்யப்படும் என திமுகவும் தேமுதிகவும் நம்புவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுகவோ தேமுதிகவை எப்படியாவது தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் தொடர்ந்து நாங்கள் தேமுதிகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறோம், தேமுதிக எங்கள் கூட்டணியில்தான் உள்ளது, வரும் தேர்தலில் எங்களோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுவார்கள் என கூறி வருகிறார். ஆனால் தேமுதிக திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. நன்றி.